நாங்கள் எதேச்சியாக வந்து இதில் நடந்த வரைக்கும் ஒரு ஒரு செடி ஒன்று உண்டு. இது என்ன வித்தியாசமாக இருக்குது இந்த செடி தான். இதில் வந்து நான் இந்த கருப்பாக இருக்குது பாருங்க காய் சீட்ஸ், அதை நான் இப்படி எடுத்துட்டு சும்மா அப்படி கையில் அமர்த்திட்டு சும்மா அப்படி அமர்த்தி கண்டு சும்மா கையில் அது கேஷுவலாக அமர்த்தி கண்டு கேட்க பார்த்தா ஈரம் அதை வந்துச்சு.
சீட்ஸ் ஒன்று இருக்கு. அது
உணர்ந்து பார்த்தா அது என்ன மனம் தெரியுமா? இல்லைங்க என்ன மனம்?
ஒரு பூச்சி ஒன்று நாங்கள் நசிச்சா மனம் ஒன்று வருமில்ல.
அந்த எறும்பு பூச்சியை என்னது சீனிக்கெல்லாம் பெறும் அது பூச்சி மனம் அது அமர்த்தினா அப்படியே கை நான் மணக்கும் அந்த மனம்.
அந்த பூச்சி, அந்த பூச்சி மனம் நாத்தம்.
அதே மனம் எனக்கு ஒரு அதிசயமாக போச்சு டக்குண்டு.
இது அது இயற்கையாகவே என்னண்டா
என்னன்றப்ப அந்த பூச்சிக்கும் இதுக்கும் ஒரே மனமாக இருக்கும்.
நான் நினைக்கிறேன், இயற்கையாகவே தன்னை காப்பாற்றிக் கொள்றது விலங்குகள்கிட்ட
இங்கே வாடா டே, இங்கே வாடா,
இருந்து இயற்கையாகவே காப்பாற்றி
இது இருக்க மறந்துட.
இந்த மனம் இன்னும் போயில.
ஓ இந்த மறந்துட்டு நீ என்ன எனக்கு அதிசயமாக கிடக்கு இப்படி என்ன பூச்சின்ற மனம் இதில் வந்திருக்கண்டு.
அதை நான் நினைக்கிறேன் விலங்குகள்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்துறதுக்காக அப்படி ஒரு ஒரு
விலங்குகளுக்காக
விலங்குகள் அந்த அதை பிடுங்கி சாப்பிடாம இருக்கிறதுக்காக அப்படி ஒரு
மனத்தை வச்சுக்க அது மனமும் பூச்சின மனமும் ஒரே மயக்கிறேன். அதான் இதில் பார்த்தது.
இன்னொரு விஷயம் நாங்கள் பார்த்துருக்கோம். கனகாலம் இப்படி வேப்ப மரம் கிட்ட நின்று வேப்பம்பழத்தை பிடுங்கி சாப்பிட்டு, வேப்பம்பழம் சாப்பிட்றது தெரியாதா உங்களுக்கு?
ஆ ஆ சாப்பிட்றதா அது சவமாக இருக்கு, நல்லா இருக்கு.
வேப்பம் நீங்கள் வேப்பம்பழம் சாப்பிட்ற ஆட்கள் யாராச்சும் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. செமையாக இருக்குது, நல்ல ஒரு ஆயுர்வேதம்.
ஆ ஆ சாப்பிடுங்க அப்ப.
நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் பொறுங்க கண்ட நஞ்சு இருக்கு. இது பிடுங்கி தாரீங்களா? இது இல்லையப்பா பழம் இஞ்சி. ஓகே, வேப்பம்பழம் பிஸ்கண்டு பிசிக்கினா உள்ளே இருந்து வரும். சரியா?
ம் என்ன வேற முடியல.
உள்ளே இருந்து சீட்ஸோட வேப்பம் பழம் வரும். வருது வாங்க இங்கே
ம் ம்
வருதா?
எப்படி இருக்கு?
இனிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
இது என்ன மருத்துவம் பண்ணுறீங்க?
இது வேப்பம் இலை குலை எல்லாம் அதான் எல்லாம் ஜூஸ் பண்ணுறதானே.
கிருமி நாசினி.
சின்ன பிள்ளையில சாப்பிட்டு ஞாபகங்கள் இருக்குது. இப்போதான் வேப்ப மரங்களும் இல்லை, எல்லாம் மதில்களும் அது இதுவுமா போட்டு இந்த பழைய ஞாபகங்கள் வந்து இந்த பொறுக்கி எங்களோட ஸ்கூல்ல எல்லாம் இங்கே இப்படி விழுந்திருக்கும். கொட்டையை பொறுக்கி அம்மாட்ட கொண்டு போகிறது, வேப்பங்கொட்டை வேப்பம் எண்ணெய் எடுக்கிறதுக்கு, வேப்பம் பழத்தை பொறுக்கி நாங்கள் சாப்பிட்றது. இங்கே இப்படி நிறைய இருக்குது பாருங்க, கீழே பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க. இது பறவைகள் எல்லாம் அதிகம் சாப்பிடும்.
ம் ம் இதான் நெடுந்தீவில் இருக்கிற வளருற கல். ஆ ஒரு மாதிரி வந்து வளரும் கல் அடிக்கு வந்துட்டோம். இதான் வந்து வளர்ற கல்லாம், வளர்ந்த கல்லுன்னு சொல்லலாம். ஏன்னா வளர்ந்து இது நான் முதல் முறைக்க வந்தனால இந்த அளவுக்கு தான் இருந்திருக்கேன் கல். இது வந்து இந்த ஊர் மக்களால் வந்து ஒரு சாமியாக வழிபட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஒரு நம்பிக்கை இருக்கு சாமி. நீங்க பாருங்க, இதுல நிறைய காசு எல்லாம் வச்சிருக்கணும் சாமி. நீங்க கிட்ட வாங்க.
நிறைய காசு தொடக்கூடாது சாமி.
இது வந்து பாருங்க எப்படி வளர்ந்து நிற்கிறது. அதில் பாருங்க இந்த கலசமும் மற்ற இதில் ஒரு வித்தியாசமான முகம் அமைப்பு.
அதாவது சூரிய சந்திரன் கோயில் இருக்கும் தானே இந்து கோயில்கள், அதுல இருக்கிற சூரியனோ சந்திரனோ ஏதோ ரெண்டுல ஒன்றை தூக்கி இங்க வச்சிருக்கணும். அது என்ன கலசம். ஆனா கலசம் கருங்கல்லுல செஞ்சு பார்த்திருக்க மாட்டேன். இங்க பாருங்க, மேபி இருக்கலாம். ஆனா இன்றைக்கு தான் நான் பாக்குறேன் இப்படி கலசம் இப்படி இதுல சொல்லி. கலசம் எல்லாம் நாங்க தொடக்கூடாது.
மற்ற அந்த ஐதவரும் இருக்குது.
வைரவர் வச்சிருக்காங்க.
மற்றது உண்டி, மற்ற செருப்பு போடக்கூடாது.
ஆனா உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்குதா?
இது வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஒரு முருகன் கோயிலுக்கு முன்னால் தான் இருக்குது.
முருகன் கோயிலுக்கு
முன்னால் கிராம உத்தியோகத்த அலுவலகம் இருக்குது. அதுக்கு முன்னால் ஸ்கூலும் ஒன்று இருக்குது. சுப்பிரமணிய வித்யாசாலை என்ற ஒரு ஸ்கூல் இருக்குது.
நெடுந்தீவு சுப்பிரமணிய வித்தியாசம்.
இதுதான் அந்த
உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா
இதில் வந்து பொங்கல் எல்லாம் பண்ணி கொண்டாடுறவ நான் பார்த்துருக்குறேன்.
வளருதுன்ற
இந்த கல் வந்து என்னென்னு வளர்ந்தான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முருங்கைக்கல்லை நார்மலாகவே ஒரு வளர்ற தன்மை இருக்குது. தண்ணிக்குள்ளே இருக்கும்போது என்ன தெரியுமா, கடலுக்குள்ளே வளர்றது.
அது கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள இருக்க வளரும்.
அப்போ எந்த மைண்டில் என்ன வருதுன்னா, இது வந்து இது அடியில் நீளம் கல் இன்னும் ஆழமாக இருக்கணும்.
ஆழமா
அதால் வந்து தண்ணி அதுக்கு கிடைக்கும். எங்கேயோ ஒரு கனெக்ஷன் இருக்கணும்.
ஊற்று எங்கேயோ ஒரு கடல் ஊற்று கிடைக்க பக்கத்துல தானே கடல்.
ஊட்டி இருக்கிறதால அது வந்து அதால் வந்து அது வந்து வளர்ந்து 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 இருக்குது. அதால் மக்களை பார்த்துட்டு அதிசயமாக என்ன வளருது ஒரு கல்லுன்னுட்டு அதை வந்து கும்பிடணும் ஒரு சாமியாக. இதில் வந்து முருகன் கோயில் இருக்குது. நெடுந்தீவு கிழக்கு கமலாயம்பதி அருள்மிகு முருகன் உற்சவ ஸ்தலம் இதில் இருக்குது.
கமலாயம்பதி
ஆ ஆ இந்த இருக்குது நல்ல வடியான ஓ வடியாக இருக்குது.
கேணி ஒன்றும் இருக்குது. ஒரு கேணி.
வடியான கேணி என்று இருக்குது.
உடைஞ்சிட்டப்பா, பழைய கேணி போல.
பழைய கேணி போல் இருக்குது. நல்லா இருக்குது. இதில் பாருங்க அந்த முருங்கைக்கல்லாம் இங்கே பிரமிப்பாகவே இருக்குது. இந்த பாருங்க அம்மன் கல். அது வந்து அம்மன் கல்லாக தான் நினச்சி கும்பிட்டு வந்துருக்கோம்.
ஓ, அம்மன்.
என்ன அதை பற்றி உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு இந்த வளருங்கல்ல?
யார் என்ன கேக்குறீங்களா?
ஆ
என்ன எனக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் இந்த வைரவர் சூலம் அப்படியெல்லாம் கும்புறது ஒரு நம்பிக்கை தானே, எங்களுக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு. ஸோ அதே மாதிரி இந்த கல் வளரதை பார்த்துட்டு நம்பிருக்கணும் போல. நான் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அதுல நிறைய பேர் இந்த சில்லறை காசெல்லாம் வச்சு அந்த நாங்க நேத்திக்கு கட்டுவோம் ஒரு துணியில காசை முடிச்சு அதே மாதிரி எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அதே நேரம் பூவெல்லாம் வச்சிருக்காங்க, உண்டியல் வச்சிருக்காங்க.
ம்
அப்படி பாக்கிக்க
அதான் இந்த மக்கள் நம்பி கும்பிடுனா நான் கேட்குறேன் உங்களுக்கு என்ன இதில் என்ன அபிப்பிராயம்? எனக்கு வந்து அது ஒரு முருங்கைக்கல்லாக தான் தெரியுது. என்ன சொல்ற, ஒரு முருங்கை கல் வந்து வளர்றது.
அதோட
இங்கே வந்து முருங்கை கல் எல்லாம் வளர்றது தான். கல் நிலத்திலே வளரும் தெரியுமா?
அது ஓகேங்க. அது ஓகே. ஆனா அந்த முருகக்கல் இந்த ஷேப் இருக்குல்ல, அப்படி எங்கட அந்த அம்மன் தான் சொல்லி நாகம், அந்த அஞ்சு தலை நாகம்.
ஓ அது ஒரு நாகம், ஒரு நாகம் அந்த தெரியுமா? அதை விட ஒரு தெரியுமா ஒரு சிலையை நீங்கள் வடிச்சு மேலே பார்த்தீங்க அந்த ஒரு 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 என்ன சொல்றது அரண்மனை மாதிரி கட்டி நடுவில் தான் சிலை இருக்கும்.
ஸோ மேல
அது இந்த அமைப்பு ஒரு பார்க்கும்போது அந்த கடவுள் மாதிரி தான் இருக்கும் பார்க்குற மக்களுக்கு.
அப்படி.
அதை அளவே வணங்கி கொண்டிருக்கிறோம்.
ஸோ அப்படி இது ஒரு நம்பிக்கை.
இந்த முருகன் கோயில் நல்ல அதுவும் அந்த கோயிலுக்கு கோயில் புற கட்டி இருப்பின்னு நினைக்கிறேன். அது முதலே இருந்தது இருக்குது. ஆனால் அந்த கல் ஒரு வித்தியாசமான கல்லாக இருக்குது.
அதான் அப்படி டிஃப்ரெண்டான. அதான் அதான் பாம்பு.
முருங்கை கல்லுன்னு சொல்லி அந்த கோரை மாதிரி கல் இல்லை, இது வந்து அந்த கல் மாதிரியே இருக்குது. நாங்கள் பாறை இருக்கும் ஸ்ட்ராங்கான கல் மாதிரி பார்த்துனீங்களா?
இல்லை இல்லை, முருகைக்கல் தானுங்க. அது மேலே வளர்ந்ததுல இப்படி நிற்கிது.
இல்லை, அந்த பழுவழுப்பாக இருக்குது. முருங்கைக்காய் பழுவழுப்பாக இருக்குது, கோரை கோரையாக இருக்கும்.
ம் ம் இருக்கு.
இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது.
அந்த டிசைனை பார்த்தீங்கன்னா
அது என்னென்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பற்றி நம்பிக்கை வந்து இதில் ஒரு கேணியும் இருக்குது அழகான.
கேணி என்ன நிற்கிறேன்
இது பாவிக்கிற இல்லை நினைக்கிறேன்.
பாவனை இல்லாத. ஓ, தண்ணி இருக்குது. ஆனா கேணிக்குள்ள இங்கேயும் முருகக்கல் தான்ப்பா.
ஃபுல்லாக முருகல்.
கேணி ஃபுல்லா முருகக்கல்.
இந்த தேரெல்லாம் இருக்குது இந்த கோயிலில் வேறு தேர் முட்டி.
பாசி தேர்முட்டி.
இந்த கல்லை பற்றின வரலாறு தொடர்ந்து பாருங்க எங்களோட வீடியோவை. அடுத்ததாக நாங்கள் போகிற இடம் குயின்ஸ் டவருக்கு தான் போக போகிறோம். ராணி என்ற இது அது அந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து எங்களோட சேனலை பார்த்து கொண்டு வாங்க.
நாங்க வந்த இதுலயேப்பா சிலிப்பரை விட்டுட்டு வந்துட்டோம் பாத்தீங்களா?
அதை பிரித்து பிரித்து போடுவோம். நாங்கள் சிலுப்புற விட்டு வந்து கால் சுடுதானே ஒரு
ஏன்னா அதுல காலனி அணியக்கூடான்னு போட்டிருக்காங்களோ, ஹிந்து கோயில் தானே.
எங்களோட சைவ சமய மரபுப்படி கோயிலுக்குள்ளே காலனியை போடுறலான்னு அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அங்கே ஒரு ஆள் செருப்பு போட நிற்கிறார்.
சரி பாத்தீங்க.
சரிதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பாருங்க. நன்றி.